ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 5. நாம் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் எது? நாம் ஆத்மா தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்ற அவரது கட்டளையை. நாங்கள் தூய்மையற்றவராக ஆகிவிட்டோம் என புலம்புவது யார்? ஆத்மா சரீரத்தின் மூலம் புலம்புகிறது, தேகம் அல்ல. புத்தி மூலம் எதை புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த உலகத்தில் இருந்தாலும் பிராமணர்களாகிய நாம் சங்கம யுகத்தில் இருக்கிறோம் என்பதை. இதைவிட பழையது என்று எதுவும் இல்லை என்று கூறும் சித்திரம் எது? லக்ஷ்மி நாராயணனின் சித்திரம். புருஷோத்தம யுகம் எப்போது ஆரம்பமாகிறது? கலியுகத்திற்கும் சத்தியுகத்திற்கும் இடையில் ஆரம்பமாகிறது. பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் இன்னும் பகவானை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஞானிகள் பகவான் வந்துவிட்டார் என கூறுகிறார்கள். சங்கர் பார்வதிக்கு அமரக்கதை கூறவில்லை. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தூய்மையாக இருக்கக்கூடிய பிராமணர்தான் ஈஸ்வர நினைவில் இருந்து சமைக்க முடியும். வேறு யாராலும் முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.